கோவையில் நடைபெற்ற தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் சங்க விளக்க உரை கூட்டம் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றம். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள அறிவொளி அரங்கத்தில் தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் சங்கம் சார்பில் கோவை மண்டல விளக்க உரை கூட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்ட தலைவர் வெங்கடாச்சலம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அகில இந்திய தலைவர் கணேசன், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மண்டல நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் அரசு துறையில் உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பினை உடனடியாக வழங்க வேண்டும், அரசு துறைகளில் உள்ள துப்புரவு பணியாளர்கள் உள்ளிட்ட அடிப்படை பணியிடங்களை தனியார் வசம் ஒப்படைக்காமல் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக பூர்த்தி செய்ய வேண்டும், 12,526 ஊராட்சியில் பணிபுரியும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களை அனைவரையும் காலவரை ஊதியத்தில் கொண்டு வர வேண்டும், தோட்டக்கலைத்துறையில் தினக்கூலி பணியாளர்களாக பணியமர்த்தப்பட்ட பூங்கா மற்றும் பண்ணை பணியாளர்கள் 20 முதல் 25 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றி வந்தால் அவர்களை காலமுறை ஊதியத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும், மேலும் கல்வி தகுதி உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
கோரிக்கை மட்டும் சொல்ல சொல்லியிருக்காரு. அதை இந்த இடத்துல பயன்படுத்திக்கிறோம். நான் ஒரு தோட்டக்கலைத்துறையிலிருந்து வந்திருக்கேங்க, நீலகிரி மாவட்டம். பேரும் புகழும் பெற்ற பொட்டானிக்கல் கார்டனில் வேலை செய்கிறேன். எங்களோட கதையை நீங்கள் கேட்கணுன்னா ஒரு நாளில் ஒரு 2 நாளோ பத்தாது, ஒரு 365 நாள் தேவைப்படுங்க. அவ்வளோ குறைகளோடு நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். பேருக்கு வந்து ஒரு அரசு துறையில் வந்து மிகவும் சீர சிறப்புமான பொட்டானிக்கல் கார்டனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லலாம். எங்களை மாதிரி botanical garden, rose garden, Sims பூங்கா மற்றும் பல பண்ணைகள் மாநிலம் முழுவதும் வந்து 74 பூங்கா மற்றும் பண்ணைகள் இருக்கவங்க இருக்காங்க. இது எங்களோட மிகப்பெரிய வருத்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசு துறையில வந்து ஒரு அரசாங்க ஆணையை செயல்படுத்தினால் ஒரு சாதாரண நிலையில் வாழும் ஒரு தினக்கூலி பணியாளர் ஒரு தரம் உயர்த்தப்பட்டு அவருக்கு காலமுறை ஊதியம் வழங்கி ஒரு நியாயமான பதவி வழங்கினால் அவரோட குடும்பம் சூழ்நிலை உயரும், அரசுக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்பார்கள்.
மகளிர்லாம் முன்னாடி வாங்கம்மா.
அவர்களும் சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்தோடு வாழ வேண்டும் என்ற அர்த்தத்தில் தான் தினக்கூலி பணியாளர்களை போன்றவர்களை பணி நிரந்தரம் செய்ய அரசாங்கம் வழங்கப்படுகிறது. பல துறைகளிலும் அந்த அரசாணை செயல்படுத்தப்பட்டு பலரும் துறையில வந்து 1998ஆம் ஆண்டுல இருந்து நாங்கள் போராடிட்டு இருக்கோம். அன்றைய முதல்வர் இருந்த நம் கலைஞர் முதல்வர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள் காலத்தில் 5 வருடம் தொடர்ந்து பணியாற்றியவர்களை தினக்கூலி பணியாளர்களை நிரந்தர பணியாளர்கள் ஆக்க சொன்னாங்க. எங்க அதிகாரிகள் செய்யல. 2006ஆம் ஆண்டு இதே போல 10 வருடம் தொடர்ந்து பணியாற்றியவர்களை நிரந்தரப்படுத்த சொன்னாங்க. எங்களை காலமுறை ஊதியம் தராம சிறப்பு காலமுறை ஊதியத்தில் போட்டு சத்துணவு அமைப்பாளர்கள் போல சம்பளம் கொடுக்க சொல்றாங்க. சத்துணவு அமைப்பாளர்களுக்கு செய்யற ஊதிய வேலையும் நாங்க செய்யற வேலைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. களப்பணி செய்யறவங்க நாங்களாம். அவங்க வந்து குழந்தைங்களை பராமரிச்சு அவங்க வேண்டிய இதை செய்யறவங்க. ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு சட்டத்திட்டம் இருக்குது. அரசாங்கத்துக்கு கொடுக்கறது இல்லை, மேலதிகாரிக்கு கொடுக்கறது இல்லைங்க.
சுமார் 30, 35, 40 வருடங்கள் ஒரு துறைக்கு வேண்டி உழைத்து வெறும் கையோடு செல்லும் மற்ற எல்லா துறையிலும் சிறப்பு கால ஓய்வூதியத்தில் வேலை செய்யறவங்களுக்கு ஏதாவது சலுகை கிடைக்குது. ஆனா எங்களுக்கு மட்டும் அந்த சலுகை மந்திரிங்க, முதலமைச்சர், கவர்னரு, தமிழ்நாடு அரசால் நியமிக்கப்பட்ட பல கூட்டுக்குழுக்கள், சட்டமன்ற குழு, திட்டக்குழு, அந்த கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமா இந்த மனுக்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு தீர்வே இல்லை. எந்த இடத்துலையும் இந்த மாதிரி ஒரு வந்து சம்பவம் நடக்காது. ஒரு 10 முறை கொடுத்தாலும் ஒரு சின்ன கோரிக்கையாவது நிறைவேற்றி தருவாங்க. இதை வந்து நீங்க கேட்கும்போது இவ்வளவு கதை சொல்றாங்களேன்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த அரசாணையில எங்களுக்கு சம்பளத்துல வந்து அந்த ஒரு இதை பிடிக்கிறாங்க. ஆனா அந்த சலுகை கொடுங்கன்னு கேட்டா உங்களுக்கு அது பொருந்தாதுன்றாங்க. சிபிஎஸ் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அரசு ஒரு சில அதிகாரிகளோட வரட்டு கௌரவத்தினால அந்த சிபிஎஸ் நிறுத்தப்பட்டது. இன்று வரை ஒரு பிடித்தமும் எங்க சம்பளத்தில் கிடையாதுங்க. இதுல இன்னும் வருத்தமான விஷயம் என்னன்னு கேட்டாக்கா, எங்க துறையில வேலை செய்யற